அகநானூறு பாடல். மருதம் காதலனை இழந்த ஆதிமந்தியின் புலம்பல். திணை: மருதம். துறை: ஆற்றாமை வயிலாகப் புக்க தலைமகன் நீக்கத்துக்கண் புக்க தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: பரணர். பாடப்பட்டவர்: தலைமகள். மணி மருள் மலர முள்ளி அமன்ற துணிநீர் இலஞ்சிக் கொண்ட பெரு மீன் அரி நிறக் கொழுங் குரை வெளவினர் மாந்தி வெண்ணெல் அரிநர் பெயர்நிலைப் பின்றை இடை நிலம் நெறிதரு நெடுங் கதிர் பல் சூட்டுப் பனி படு சாய் புறம் பறிப்ப கருங் கோட்டு மாத்து அலங்கு சினைப் புதுப்பூ மயங்கு மழை துவலையின் தாம் ஊருண் காமம் பெருமை அறியேன் நன்றும் உய்ந்தனன் வாழி. தோழி. அல்கல் அணி கிளர் சாந்தின் அம் பட்டு இமைப்ப கொடுங் குழை மகளிரின் ஒடுங்கிய இருக்கை அறியாமையின் அழிந்த நெஞ்சின் ஏற்று இயல் எழில் நடை பொலிந்த மொயம்பின் தோட்டு இருஞ் சுரியல் மணந்த பித்தை ஆட்டன் அத்தியைக் காணீரோ என நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் கடல் கொண்டன்று என புனல் ஒலித்தன்று என கலுழ்ந்த கன்னல் காதலர்க் கெடுத்த ஆதிமந்தி போல விதம் சொல்லி பேது பெரிது உறலே. தோழி கேள்! நீலமணி போன்ற நிறமுடைய முள்ளிப்பூக்கள் நிறைந்த தெளிந்த நீரைக் கொண்ட குளத்தில் பெரிய மீன்களைப் பிடித்து சிவந்த நிறமுடைய அவற்றின் கொழுவிய சதையை வெட்டி எடுத்து உழவர்கள் உண்டு மகிழ்ந்தனர். அவர்கள் அறுவடை செய்த வெண்ணெல் வயல்களின் அருகே கதிர்கள் குவியலாக அடிக்கப்பட்டு பனி பெய்யும் வேளையில் சாயும் நெற்கதிர்கள் சூழ்ந்திருக்கும். வயல்களுக்கு அருகில் கருமையான கிளைகளையுடைய மா மரத்தின் புதிய பூக்கள் மழைத் தூறல் போல உதிரும் வளமான ஊரைச் சேர்ந்த தலைவன் அவன். அவனுடைய காமத்தின் பெருமையை நான் அறியவில்லை. இருப்பினும் தோழி நான் பிழைத்தேன். எப்படியென்றால், அழகிய சாந்து பூசப்பட்டு மெல்லிய பட்டு ஆடை அணிந்து வளைந்த காதணிகளை அணிந்த பெண்கள் நெருக்கமாக அமர்ந்திருப்பது போல் இருந்தாள் தலைவி. அவள் அறியாமையால் அழிந்த நெஞ்சினோடு ஏற்றுக் கொண்டது போன்ற அழகான நடையையும் திரண்ட தோள்களையும் சுருண்ட தலைமுடியையும் உடைய ஆட்டன் அத்தியைக் கண்டீர்களா என்று ஊர் ஊராக நாடி அலைந்தாள். அவனை காணாததால் கடல் அவனை எடுத்து கொண்டதோ அல்லது வெள்ளத்தில் ஒளிந்து கொண்டானோ என்று கூறி அழுது புலம்பினாள். காதலனை இழந்த ஆதிமந்தி போல துன்புற்றாள். அதை பார்த்த நான் காமத்தின் துன்பம் அறியாமல் தப்பித்தேன்.
ஆட்டன் அத்தி சங்க காலத்து மன்னன். இவன் ஆதிமந்தியின் காதலன். ஆதிமந்தி சங்க காலத்துப் பெண்பாற் புலவர். தன் காதலன் ஆட்டன் அத்தியைக் காணாமல் தவித்ததாக இந்த பாடலில் கூறப்படுகிறது. இலஞ்சி குளம். மொயம்பு தோள். வேது மனத்தடுமாற்றம், கலக்கம். இந்த பாடலில் தலைவன் மீது காதல் கொண்டு அவனைப் பிரிந்து வாடும் தலைவியின் நிலையைக் கண்டு தோழி ஆறுதல் கூறுகிறாள். அதே நேரம் தலைவியின் துன்பத்தை பார்த்து காமத்தின் கொடுமையை உணர்ந்து அதிலிருந்து தான் தப்பித்ததாகக் கூறுகிறாள். வயல்களில் புதிய பூக்கள் தூவ, மீன்கள் உண்ண, நெல் அறுப்பவர்கள் பெயர் நிலத்தில் நிற்க, கதிர்கள் சாயும் ஊரில் ஆட்டன் அத்தியைக் காணாமல் ஆதிமந்தி போல் காதலனை தேடி ஊர் ஊராக அலைந்து கண்ணீர் விடுகிறாள் ஒரு பெண். காதலன் கிடைக்காததால் மனம் அழிந்து குழப்பத்தில் இருக்கிறாள். நான் காமத்தின் பெருமையை அறியாததால் பிழைத்தேன் என்கிறாள் தலைவி. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.